ஹலோ மக்களே, welcome back to our channel.
போன
போன வீடியோல நம்ம திருச்செந்தூர் பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம்.
இன்
கேஸ் போன வீடியோ நீங்க பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இன்
இன்னைக்கு இந்த வீடியோல நாம திருச்செந்தூர்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரூம்ஸ் எல்லாம் எங்க கிடைக்கும், அதை நம்ம எப்படி புக் பண்றது, ஆன்லைன்ல புக் பண்ணலாமா இல்லைன்னா ஆஃப்லைன்ல போய் புக் பண்ணணுமா, ஆன்லைன்ல போய் ரூம் புக் பண்ணணும்னா அது எந்த வெப்சைட்ல போய் புக் பண்ணணும், இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக கிடைக்கும்.
பி ஆ அந்த
ஸோ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
நம்ம
நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில்ல முன்னூறு கோடி ரூபாய் மகா செலவுல திருச்செந்தூரை திருப்பதியாக்கும் திட்டம் என்ற பேர்ல கோவில் வளாகத்துல இருக்க கோவில் ரூம்ஸ் எல்லாம் இடிச்சிட்டு புதுசா கட்டிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. இருந்தாலும் ஒர்க்கு கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அதுல சில காட்டேஜஸ்ல தான் இன்னைக்கு நம்ம போய் தங்க போறோம். அதுல ரீசென்ட்லி ஓபன் காட்டேஜஸ் ஆன சண்முக விடுதியில தான் இன்னைக்கு நம்ம தங்கியிருக்கோம். நாம தங்கியிருக்க சண்முக விடுதி திருச்செந்தூர்ல எங்க இருக்குன்னு இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர் கோயில் ஆப்போசிட்ல இருக்க நாழிக்கிணறுக்கு பேக் சைட்ல தான் இந்த சண்முக விடுதி இருக்கு. பஸ்ல திருச்செந்தூர் வந்தீங்கன்னா திருச்செந்தூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ள தான் இருக்கும். இப்போ நாம சண்முக விடுதி கிட்ட வந்துட்டோம். இப்போ அதோட என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம ரூமோட டேரிஃப் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க இருக்குது ரெண்டு விதமான ரூம்ஸ் தான். ஒன்னு வந்து டீலக்ஸ் ரூம். டீலக்ஸ் ரூம்ல two adults two childrens stay பண்ணலாம். டீலக்ஸ் ரூம் எல்லாமே ஏசி இன்க்ளூடட்.
இந்த
டீலக்ஸ் ரூமோட rent thousand eight hundred for twenty four hours.
Monday
Monday to Friday வரைக்கும் ரூமோட rent thousand eight hundred. Saturday Sunday ரூமோட ரெண்ட் டூ தௌசண்ட். அதே நீங்க ஸ்பெஷல் அக்கேஷன்ஸுக்கு வந்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த ரூமோட ரெண்ட் இருக்கு. இப்போ நம்ம டீலக்ஸ் ரூம்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இருக்கு.
டீலக்ஸ் ரூம்லயும் ஃபேமிலி ரூம்லயும் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான் இருக்கு. டீலக்ஸ் ரூம்ல ஸ்பிளிட் ஏசி உண்டு, ஃபேமிலி ரூம்ல ஸ்பிளிட் ஏசி இல்லை. ஆஃப்லைன்ல நீங்க ரூமை புக் பண்ணணும்னா ரிசப்ஷன்ல போயிட்டு ரூமோட அவைலபிலிட்டியை செக் பண்ணிட்டு ரூமை நீங்க புக் பண்ணலாம். ஜஸ்ட் உங்களோட ஆதார் கார்டு இருந்தா போதும். காட்டேஜஸ்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்லயே திருச்செந்தூர்ல புதுசா கட்டிருக்க மொட்டை அடிக்கிற பில்டிங் இருக்கு. அதுல நம்ம தங்கியிருக்க ஹோட்டல் ஆலயம்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு காட்டேஜஸ்லயும் நாலு நாலு ரூம் இருக்கு. நீங்க ஸ்டே பண்ணிருக்க காட்டேஜுக்கு முன்னாடியே உங்களோட வண்டியெல்லாம் நீங்க பார்க் பண்ணலாம். ஒவ்வொரு காட்டேஜஸ்லயும் twenty four hours R O drinking water facilities இருக்கு.
ஒவ்வொரு
ஒவ்வொரு ரூம்லயும் L E D T V with cable connection இருக்கு. இப்போ நம்ம ஆன்லைன்ல எப்படி ரூம் புக் பண்றதுன்னு பார்க்க போறோம். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல ரூம் புக் பண்ற வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கு. அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓபன் ஆகும். இதுல நாம check in day, check out day ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணிட்டு செக் அவைலபிலிட்டி ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நமக்கு ரூமோட ரெண்ட், எத்தனை ரூம்ஸ் அவைலபிலிட்டியா இருக்கு, ரூம்ஸோட கெப்பாசிட்டி என்ன.
இப்போ
ஆன்லைன்ல நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ரூம் புக் பண்றீங்கன்னா ஆஃப்லைனை விட ஆன்லைன்ல கொஞ்சம் ரேட் கம்மியா தான் இருக்கும். எல்லா டீடைல்ஸும் ப்ராப்பரா செக் பண்ணிட்டு ஆட் ரூம்ஸ் என்ற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. ஆட் ரூம்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணமேட்டு இங்க நம்ம எத்தனை ரூம்ஸ் புக் பண்ண போறோம்னு ஸ்பெசிஃபை பண்ணணும். இப்போ நம்ம ஒன் ரூம் தான் புக் பண்ண போறோம்.
ரூமோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், நாம என்ட்ரி பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபைனலி ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிட்டு பேமெண்ட் இருந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணிட்டு பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இமெயில் பின்ன மெசேஜ் வரும். அதை நீங்கள் கொண்டு போய் ரிசப்ஷனில் காட்டினீங்கன்னா உங்களுக்கு ரூமோட கீ கொடுப்பாங்க. அப்படி நம்ம புக் பண்ண ரூமை தான் இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். நாம புக் பண்ணது ஃபேமிலி ரூம். சண்முகர் விடுதி ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் ஒன் மந்த் தான் இருக்கு. ஸோ பில்டிங் எல்லாம் ரொம்பவே நீட் அண்ட் கிளீனாக இருக்கு.
இருங்க பாய்.
எல்லா ஃப்ளோர்லையும் காமன் வாஷ்ரூம் இருக்கு. இதுதான் நாம புக் பண்ண ஃபேமிலி ரூம். கெப்பாசிட்டி வந்து செவன் அடல்ட்ஸ் த்ரீ சில்ட்ரன். இது நாங்கள் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக யூஸ் பண்ண ரூம். ஸோ ரூம் கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கனாலே தெரியும் செவன் இண்டிவிஜுவல் காட் இருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபேமிலி ரூம் எல்லாமே நான் ஏசி ரூம். ஸோ ஃபேன் மட்டும்தான் இருக்கு. ஜாயின்ட் ஃபேமிலியாக நீங்கள் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா இந்த ரூம் உங்களுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்கும். ரூம் என்ட்ரன்ஸுக்கு எக்ஸாக்ட் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமும் பாத்ரூமும் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கு. ரூமை செக் அவுட் பண்ணும் போது தான் இந்த வீடியோவே நம்ம ஷூட் பண்ணது. ஸோ ரூமை பூட்டிட்டு சாவி கொண்டு போய் ரிசப்ஷனில் கொடுத்துட்டு பில்லை வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். அந்த பில்லும் இந்த வீடியோட எண்டில் நான் அட்டாச் பண்ணுறேன், ஜஸ்ட் உங்களோட ரெஃபரன்ஸுக்காக. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சப்ளை பண்ணுற ஆரோ வாட்டர் எங்கன்னு நானும் ஃபர்ஸ்ட் டே காட்டேஜ் ஃபுல்லாகவே தேடினேன். ரிசப்ஷனில் போய் கேட்கும் போது தான் தெரியும் ஸ்டெப்ஸு கீழே இருக்கிற இந்த பைப்பு தான் ஆரோ வாட்டர்னு.